என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பரிசுத்தம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனம் முடிய. பரிசுத்தம். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நம்மால் முடியாத காரியம் முற்றிலும் பரிசுத்தமானாவது. அதனால்தான் தேவனே நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக என்று பவுல் நம்மை ஆசீர்வதிக்கிறார். நம்மால் ஆகாத காரியமெல்லாம் தேவனாலே ஆகும் என்ற விசுவாசத்தோடு நாம் பரிசுத்தமாக முயற்சி செய்ய வேண்டும். தேவனே பரிசுத்தமாக்குவார் என்று கவலையற்று வாழ்வதால் பரிசுத்தப்பட முடியாது. தேவனோடு மிக நெருங்கிய உறவு இருந்தால் மட்டுமே அவர் நம்மில் செயல்பட்டு நம்மை பரிசுத்தமாக்க முடியும். அதற்கு ஜெபம், திருமறை தியானம், அர்ப்பணிப்பு மிக மிக அவசியம். ஆம், அர்ப்பணிப்பு மிகவும் அவசியம். கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று கீழ்ப்படியும் பண்பும் நமக்கு தேவை. கர்த்தர் முக்கியமாக வேத வசனங்களின் மூலமும் பரிசுத்த ஆவியானவர் மூலமும் நம்மோடு பேசுவார். நாம் அவர் சத்தம் கேட்டு சித்தம் செய்ய வேண்டும். கிறிஸ்து ஜெபிக்கும் போது பிதாவை நோக்கி, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம் என்கிறார். யோவான் பதினேழு பதினேழு. தேவனுடைய வார்த்தை வல்லமையும் ஜீவனும் உள்ளது. இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறது. எபிரேயர் நான்கு பனிரெண்டு. இதை செய், அதை செய்யாதே என்று மோசே, தீர்க்கதரிசிகள், இயேசு கிறிஸ்து, பவுல் என்று எல்லோரும் தேவனிடமிருந்து பெற்று நல்ல காரியங்களை சொல்லியிருக்கிறார்கள். வைராக்கியத்தோடு இவற்றிற்கு கீழ்ப்படிந்தாலே வாழ்க்கையில் அசுத்தம் விலகி பரிசுத்தம் வரும். தவிர நாம் மீட்கப்பட்ட நாளில் விசுவாசத்தின் மூலம் பெற்றுக்கொண்ட ஆவியானவர் எப்போதும் நமக்குள் இருந்து இதை செய், அதை செய்யாதே என்று ஒவ்வொரு சிறு காரியத்திலும் வழிநடத்துகிறார். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றபடி ஆவியானவரின் சத்தம் கேட்க மனசெவிகள் வேண்டும். அவை செவிடாகாதும் இருக்க வேண்டும். ஆவியானவரின் ஏவுதல்களை புறக்கணித்தால் பரிசுத்த ஆவியானவரும் விலகி போவார். பரிசுத்தமும் நம்மை விட்டு விலகி போகும். பரிசுத்தம் என்பது இறுதி வரை, நம் மரணம் வரை காக்கப்பட வேண்டியது. எனவே ஒவ்வொரு நாளும் செய்துவிடும் சிறு சிறு பாவங்களையும் அறிக்கையிட்டு அதன் பின் அவற்றை செய்யாதிருக்க தேவ தயவை நாட வேண்டும். நம் சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து சரீரத்தால் எந்த பாவமும் செய்யாதிருக்கும் அர்ப்பணம் வேண்டும். தேவன் பரிசுத்தர். தேவ சாயல் நம்மில் இருக்கிறது. எனவே பரிசுத்தம் நமக்கு வேண்டும் என்ற எண்ணத்தோடு இடைவிடாமல் ஜெபித்து முயன்றால் பரிசுத்தம் நமக்கு சொந்தமாகும். நம்மை முதலில் பரிசுத்தப்படுத்துவது இயேசுவின் இரத்தம். அதன் பின் பரிசுத்தப்பட அவர் சித்தம் செய்ய வேண்டும். அவர் விருப்பம் செய்ய வேண்டும். பரிசுத்தம் பெற வந்திட்டீர்களா ஒப்பில்லா திருஸ்நானத்தினால், பாவதோஷம் நீங்க நம்பினீர்களாட்டு குட்டியின் இரத்தத்தினால். பரிசுத்தம் பெற வந்திட்டீர்களா ஒப்பில்லா திருஸ்நானத்தினால், பாவதோஷம் நீங்க நம்பினீர்களாட்டு குட்டியின் இரத்தத்தினால். ஜெபம். பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, நீர் மட்டுமே என்னை பரிசுத்தப்படுத்த முடியும். அசுத்தமான பாவி நான், என்னை சுத்தமாக்கும். ஆமேன்.